எப்ப இருப்பாங்க?
இந்த காலத்துல அப்ப அப்படி காத்துக்கிட்டு இருக்கலையா?
வீட்டுக்கு வீட்டுக்கு போனா வரவே வேண்டாம்.
அந்த காலத்துல அப்படி கிடையாதான்.
கிடையாது கிடையாது.
காட்டுக்கு வேலைக்கு போன புருஷன் வீட்டுக்காரர் எப்ப வருவார் என்று அந்த அம்மா வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருப்பாங்களாம்.
வேலைக்கு போனவன் சரி சரி. ஆமா ஆமா. இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராம் தானே.
இன்னைக்கு அப்படி இருக்காங்களா?
கிடையாது கிடையாது.
இன்னைக்கு புருஷன் எப்ப வந்தா என்ன, வீட்டை லாக் பண்ணிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
எப்போ போனா என்ன? ஆமா, செல்லு இருக்குல்ல, இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு.
ஆமா, இன்ஸ்டாகிராமு, பேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்னு என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்குல இருந்து என்ன ஆயிட்டு, புருஷனை மறந்துட்டாங்க, கலியுகம் மாறிச்சு.
ஆமா சரி. புருஷனே மறந்துட்டாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஆனால் ஆதிபராசக்தி ஆகப்பட்டவள் அப்படி இல்லை.
இல்ல இல்ல.
சிவபெருமான் எப்பொழுது ஆதிவள்ளி கைலாசம் படியிழந்து வருவார் என்று என் கண்ணந்தகையாகப்பட்ட பார்வதி காத்து கொண்டிருக்கிறார்.
வருவார் என்று ஆமா எதிர்பார்த்து கொண்டே நிப்பாளாம்.
அப்படி இருந்த பகவான் இந்த நாடுகளை என்ன விதமாக படைத்தார் என்று தெரியுமா?
இருக்கும் பொழுது சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
சாமி, நாட்டிலையும் நல்ல நாடு, நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமழ பொழியும் நாடு,
நாடு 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 நாடு
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
நாடு
மாதம் ஒன்று மழை பொழியும், அங்கு வருடம் மூன்று பூவிளையும், ஐயா தேனிருந்து தேன் சொரியும், சாமி தென்றல் வீசி கனி சொரியும், ஐயா கீரிகளும் பாம்புகளும் அடை கீர்த்தனைகள் செய்திடும்,
ஒளியும் விளையும் சொரியும் புகழும் இடுவாய்
பசுக்களும் புலிகளுமா ஒரு படித்துறையில் நீராடும், அங்கு சோறு கொண்டு நடைதிறப்போ, ஐயா சொர்ணம் கொண்டு நெல் விளைப்பா, அங்கு வயல் எல்லாம் நெல் விளையும், சாமி வரப்பெல்லாம் பழுத்துதீரும், ஐயா கட்டு ஒரு களம் இருக்கும்.
அடியோ ஓய் ஐயோ ஐயோ ஐயோ.